இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன், நீர் அதிசயமானவைகளை செய்தீர் என்று ஆண்டவரை நோக்கி சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற பொழுது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை உயர்த்தி மேன்மைப்படுத்தி இருக்கிறார். ஆகையால் நான் ஆண்டவருடைய நாமத்தை துதிக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எப்பொழுதெல்லாம் நாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்து நாம் மிகவும் ஏழ்மையான நிலைமையிலே, மிகவும் தாழ்த்தப்பட்டு போன நிலைமையிலே இருந்து ஆண்டவர் நம்மை இவ்வளவாய் நேசித்து நம் மீது எவ்வளவாய் அன்பு கூர்ந்து நம்மை உயர்த்தி இருக்கிறார், நம்மை மேன்மைப்படுத்தி இருக்கிறார் என்பதை நினைத்து நினைத்து செபத்திலே நான் ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உங்கள் முன்னோர்களை நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் முன்னோர்கள் ஏழ்மையான நிலைமையிலே காணப்பட்டார்கள். இன்றைக்கு உங்களை எண்ணி பாருங்கள், நீங்கள் எவ்வளவாய் ஏழ்மையாய் காணப்பட்டீர்கள். உங்களை ஆண்டவர் உங்கள் கிராமத்திலிருந்து உங்கள் பட்டணத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு போய் எவ்வளவாய் ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதையும் நீங்கள் எண்ணி பாருங்கள். அவரை துதிக்காமல் இருக்கவே முடியாது என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே எப்பொழுதும் நான் கடந்து வந்த பாதையை எண்ணி ஆண்டவருக்கு நன்றி பலிகளோடு கூட ஆண்டவர் நம்மை உயர்த்தி ஆசிர்வதிக்கிற விதத்தை கண்டு நான் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் நீர் என்னுடைய வாழ்க்கையிலே அதிசயமானவைகளை செய்தீர். சிலரை நாம் பார்க்கின்ற பொழுது மரணத்தின் விளிம்பில் இருந்திருப்பார்கள். இனி இவர் அல்லது இவள் பிழைக்க மாட்டார் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய கிருபையினாலே ஆண்டவர் அவர்களுக்குள்ளே ஒரு பெரிய அற்புதத்தை செய்து அவர்களை அதிசயங்களை காண பண்ணி இருக்கிறார். அந்த அனுபவத்திலே கர்த்தர் உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த விதத்தை எண்ணி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை காப்பாற்றின விதத்தை எண்ணி நீங்கள் அவருடைய நாமத்தை துதிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஜெபிக்கின்ற பொழுதெல்லாம் ஆண்டவர் செய்த உபகாரங்கள், ஆண்டவர் செய்த நன்மைகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே செய்த அதிசயங்கள், அற்புதங்கள், இவைகளை எல்லாம் எண்ணி எண்ணி ஆண்டவரே நீர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு மகத்தான செய்கைகளை செய்கிறவர், ஒருவேளை பலவிதமான கட்டுகளுக்குள்ளே கடந்த எங்களை கட்டவிழ்த்து உம்மை துதிக்கும்படியாய் உம்மை ஸ்தோத்திரிக்கும்படியாய் எங்களுக்குள்ளே பலத்த அதிசயங்களை செய்திருக்கிறீரே என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை துதிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நம்மை உயர்த்தி இருக்கிறார். நமக்குள்ளே அவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்திருக்கிறார். ஆகையால் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி ஆண்டவருடைய நாமத்திற்கு துதிபலிகளை செலுத்துகின்ற பொழுது கர்த்தர் அதிலே பிரியமுடையவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுடைய செபத்திலே முதலாவது கர்த்தருக்கு நன்றி பலிகளை செலுத்துங்கள், கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள். பின்பு உங்களுடைய விண்ணப்பத்தை நீங்கள் சொல்லுகின்ற பொழுது கர்த்தர் அதிலே பிரியமுடையவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. கொரோனா காலத்திலே அநேக நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை மருத்துவர் நம்மை கைவிட்டிருந்திருக்கலாம், அல்லது நீங்கள் வாழ்க்கையிலே உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒரு நிலைப்பாட்டை உடையவர்களாக காணப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்குள்ளே அதிசயங்களை செய்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை செய்து இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கும்படியான கிருபையை கொடுத்திருக்கிறார். எனவே நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. அதை எண்ணி எண்ணி நாம் ஆண்டவருடைய நாமத்தை துதிப்போம். ஆண்டவருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.